Hi friends, welcome to Lithi's Photobucket. பொண்ணுங்க நார்மலாகவே ஆஃப்டர் மேரேஜ் ரொம்ப மிஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வீடு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. அம்மா வீடு மட்டும் இல்லைங்க, பாட்டி வீடும் தான். அம்மா சின்ன பிள்ளையிலேருந்து பிறந்து வளர்ந்து சுற்றி பார்த்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, நேட்டிவ். ஸோ அதை ரொம்பவே மிஸ் பண்ணுவோம் நாங்கள் எல்லாருமே. பாட்டி வீடு நிறைய பேருக்கு பக்கத்துலேயே கூட இருக்கும். ஸோ அப்படி பக்கத்தில் இருக்கிறதுல என்னங்க சுவாரஸ்யம் இருக்குது? தூரமாக இருக்கணும், வேறு ஒரு ஸ்டேட்டுங்கிறப்போ இன்னும் அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் இல்லையா? ஸோ எனக்கு அப்படி தான், எனக்கு தான் அப்படி இருந்துச்சு சின்ன பிள்ளையிலன்னு பார்த்தீங்கன்னா இப்போ என் பிள்ளைங்களுக்குமே அது மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எனக்கு மேலே அவங்க வந்துட்டு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுவாங்க, எப்போ வந்து மாமா வீட்டுக்கு போகலாம், பெரியம்மா வீட்டுக்கு போகலான்ற மாதிரி அவங்க வந்துட்டு ரொம்ப இப்போ ஈகர் ஆயிட்டாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் எனக்கு.
ମାଠିଆ ସୋଇ ଏ ଏଇ
ଧରି ନବ ଏଇଠିକି ଆସିଲେ ହେଲା। ତ ତାଙ୍କୁ କହିଦେ।
ଛାଡ଼ିଦିଅ ଛାଡ଼ିଦିଅ, ପଡ଼ିଯିବ। வா வா லித்து வா, லித்து வாடா வா। சோய்
କାନ୍ଦି ଲାଗିବେ।
ଧର ଧର। ସେତା ଏଇ Slow Prasanna, please slow. Prasanna slow. உனக்கு பயமா இல்லையா?
அப்படி என்ன தான் இருக்குது பாட்டி வீட்டில் அப்படின்னு கேட்குறவங்க சொல்லிடுறேன். அளவுக்கு அதிகமான சந்தோஷம் இருக்குங்க. ஆமாம். ஸோ அது வந்துட்டு எங்கே தேடினாலும் கிடைக்காதுங்க. ஏன்னா அங்கே வந்துட்டு நம்ம வாய் விட்டு சிரிக்கலாம், மனசு விட்டு சிரிக்கலாம், ஏன் இப்படி சிரிக்கிற அப்படின்னு நம்மளை வந்து ஜட்ஜ் பண்ணுற அளவுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. சுற்றி இருக்க எல்லாருமே நம்ம சொந்தக்காரங்களாக தான் இருப்பாங்க. அந்த சந்தோஷம் அந்த சுதந்திரம் வந்து நமக்கு நம்ம அம்மா வீட்லேயோ ஹஸ்பண்ட் வீட்லேயோ கண்டிப்பாக கிடைக்காது. லேடிஸ் அவங்க அம்மா வீட்டுக்கோ பாட்டி வீட்டுக்கோ போனால் என்ன பண்ண போகிறாங்க? நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க போகிறாங்க, கதை அடிப்பாங்க, வேறு என்ன டிவி பார்க்குறது, சீரியல் பார்க்குறது, மொபைல் நோண்டுறது, சாப்பிட்றது, மேக்கப் பண்ணுறது, அதை தாண்டி ஃபோட்டோ வீடியோவாக எடுத்து தள்ளுறது, அவ்வளோதானே அப்படின்னு தான் நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, அதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் நாங்கள் செய்துட்ருக்கோம். நிறைய கடமைகள் எங்களுக்கும் இருக்குது. வெளியில் போனால் குழந்தைங்கள நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு நாங்கள் யார்கிட்டயோ விட்டுட்டு போக முடியாது. நாங்கள் எங்கள் கையோடு தான் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம் இல்லையா?
ரொம்ப பெரிய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள பார்த்துக்கிறதாங்க. ஆமாம், வீட்டில் இருக்கும்போது கூட பார்த்துக்கலாம். பட் வெளியில் கூட்டிகிட்டு போய் வச்சு பார்த்துக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அதுலேயும் இது டோட்டலாக வேறு ஸ்டேட்டு, சாப்பாடு எல்லாமே வேறு வேறு, லாங்குவேஜ் எல்லாமே வேறுங்கிறப்போ அவங்கள பார்த்து பார்த்து கவனித்து எல்லாமே செய்து கொடுக்கறதுன்றது கண்டிப்பாக பெரிய விஷயந்தாங்க. பாராட்டியே ஆக வேண்டிய விஷயம்.
ஹாய் சொல்லு லித்து, ஹாய் சொல்லு, ஹாய்.
நாங்களாம் சின்ன பிள்ளையா வளர்ந்தப்போ இந்த மாதிரியெல்லாம் வெளியில் கூட்டிகிட்டு போய் எல்லா இடத்தையும் சுற்றி காமிச்சு இந்த அளவுக்குலாம் வந்து எங்கள் பேரண்ட்ஸ்லாம் பண்ணினது கிடையாது. கூட்டிகிட்டு போவாங்க, பட் அது வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும். பட் நாங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா குழந்தைங்கள நிறையவே வெளியில் கூட்டிகிட்டு போய் நிறைய பார்த்துக்குறோன்ற மாதிரி எனக்கு தோணுது.
ஏய்
நம்ம ஜென்ரேஷனில் நாம் வந்து டிவி ரொம்ப விரும்பி பார்த்தோம். பட் அதுவுமே ஒரு லிமிட் இருந்துச்சு. பட் நம்ம பிள்ளைங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அட்வான்ஸாக இருக்காங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் மொபைல் யூசேஜ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்றது நமக்கு தெரியும். ஸோ நம்ம வந்துட்டு அதிகமாக பார்க்கறனால தான் பிள்ளைங்களும் பார்க்குறாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம தாங்க ஸ்டெப் எடுக்கணும்.
ପୂଜା ଏପଟେ ଏପଟେ କର। ହଁ, ସେପଟେ କର। ହଁ,
என் கொட்டைக்காரன், என் மட்டைக்காரன், கட்டைக்காரன் கட்டக்காரன்,
ହୁଁ ହଁ, ଶକ୍ତି இங்க பாரு। ஏ சாதனா, லித்து।
என் கொட்டைக்காரன், என் பட்டக்காரன், அஜுட்டா மேரா போகையா.
ம்।
பட் அந்த மொபைலை வந்துட்டு குறைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கக்கூடிய வேறு ஒரு பொருள் கொடுக்கணும். அப்படின்னா கண்டிப்பாக அது வந்துட்டு அவுட்டிங் தாங்க. வெளியில் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிறது மட்டும்தாங்க முடியும். அதுவுமே பார்த்திங்கன்னா அவங்க வந்து என்டர்டெயின் ஆகிற அளவுக்கு இருக்கணும் அந்த பிளேஸு. ஸோ நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும். ஸோ எல்லாமே நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அது மாதிரி அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பார்க்கு, கார்டன்ஸு இது மாதிரிலாம் தான் நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் பிள்ளைங்க வந்துட்டு இந்த மொபைல் பார்க்குறது எல்லாமே கொஞ்சம் குறைப்பாங்க. நிறைய விஷயங்கள் வெளியில் இருக்க விஷயங்களையும் தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நான் இப்போ ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். நாமெல்லாம் சின்ன பிள்ளையா இருந்தப்போ தெருவில் நிறைய பிள்ளைங்க இருப்பாங்க. ஸோ அந்த பிள்ளைங்களும் நம்ம பிள்ளைங்க நாம் எல்லோரும் சேர்ந்து விளையாடுவோம். ஓடி ஆடி பிடிச்சி கீழே விழுந்து அடிபட்டு அது மாதிரிலாம் விழுந்து விளையாண்டுலாம் வருவோம். பட் இப்போது நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப கேரிங்காக இருக்கோன்ற பேரில் ரொம்ப வீட்டுக்குள்ளே வச்சு தான் பார்த்துட்ருக்கோம். நானுமே அப்படி தான். இருந்தாலும் எப்போல்லாம் கிடைக்குதோ எப்போல்லாம் முடியுதோ கசின்ஸ் கூட சொந்த பந்தங்கள் அவங்க குழந்தைங்களோட பார்க்கும்போது போகும்போது கூட்டிகிட்டு போகிறதுல எந்த தப்பும் கிடையாது. கூப்பிட்டு போய் விளையாட விடுறதுக்கு, வெளியில் சுற்ற விடலாம், பண்ணலாம், அதெல்லாம் பண்ணலாம் நம்ம. ஸோ பாண்டிங் வந்துட்டு நல்லாயிருக்குன்றதை தாண்டி அந்த குழந்தைங்க வந்துட்டு மொபைல் இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயம் இருக்குது அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்குவாங்க. ரொம்ப அவங்களுக்கான அந்த சைல்ட்ஹுட் மெமரிஸ்ன்றது க்ரியேட் ஆகும் அப்படின்னு தோணுது எனக்கு. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரியா தான் பேசுவாங்க. பட் என் பசங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜே தெரியாமல் அவங்க கூட வந்து மர்ஜ் ஆகி அவ்வளோ பத்து நாள் போச்சு. ஸோ அது நான் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் நிஜமாவே. ஸோ அங்கே எந்த ஃபுட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது எல்லாமே அடாப்ட் பண்ணிவிட்டு அந்த குழந்தைங்க வந்துட்டு எல்லாத்தையுமே அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்க வயசுக்கான மெச்சூரிட்டி லெவல் வந்து இப்போ அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எதுனாலும் நான் வந்து ஏற்றுக்கிறேன், நான் இதை செய்துக்கிறேன், எனக்கு இது புதுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறாங்க. நான் வந்து ரெண்டு ஊரையும் சேர்ந்தவங்கனால எனக்கு வந்து இந்த ஃபுட்டு எல்லாமே பழகிருச்சுங்க. சின்ன பிள்ளையிலேருந்து சாப்பிட்டதுனால எல்லாமே எனக்கு செட் ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரி தான் என் பிள்ளைங்களையும் நான் பழக்கிட்டுருக்கேன். குழந்தைங்கள்லேருந்தே அப்படி தான். ஸோ அங்கே கூட்டிகிட்டு போய் அதே பழக்கத்துக்கு கொண்டு வரதுக்கு தான் நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். என் பசங்களும் நல்லாவே அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயமா நான் நினைக்கிறேன். புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறோம், இல்லை புதுசாக ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறோம்னா அவங்க வந்துட்டு வியர்டாக யோசிக்கக்கூடாது இல்லையா? ஸோ அதுக்காக தான்.
அவனுக்கு ஒரு வேணாமா விட்டு சொன்னா நீ சாப்பிட்டு சும்மா.
ହଁ କଟ ତାର ବି ଦରକାର। ସାଧନା ରସଗୋଲା ଖାଉଛୁ ତୁ ନେ ଖା।
லேடிஸ் நம்ம எல்லாருமே கையில் கண்டிப்பாக காசு வச்சுருப்போம், கொஞ்ச நாளும் தெரியாமல் வச்சுருப்போம். பட் நமக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயப்படுவோம் நம்ம வாங்கி சாப்பிட்றதுக்கு எது பண்ணுறது அப்படின்னாலும். ஆனால் இதுவே நம்ம அம்மா வீடு நம்ம பாட்டி வீடுங்கிறப்போ நமக்கு அந்த ஒரு ஹெசிடேஷனே இருக்காது இல்லையா? எதை பற்றியுமே யோசிக்காமல், யாருக்காகவும் பயப்படாமல், ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு யோசனையே இல்லாமல் நம்ம பாட்டுக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்டுட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்துட்டு அது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குச்சு. இந்த தடவை போயிருந்தப்போ நான் ரொம்பவே அதை ஃபீல் பண்ணேன், ரொம்ப ரியலைஸ் பண்ணேன் நான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நாங்கள் சின்ன வயசில் எங்கள் அம்மா கூட போய் பார்த்த இடங்களையே இப்போ எங்கள் பிள்ளைங்களும் போகிறாங்க, இதே மாதிரி கூட்டிகிட்டு போகிறாங்கன்றது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது.
ହଁ, இப்படியே பாருங்க, போதும்.
அது அந்த பக்கம் வரணும்.
ஏய் போதும், பாருங்க, இப்படியே பாருங்க.
என்னப்பா இது?
முன்னாடியெல்லாம் இந்த அளவுக்குலாம் எதுவும் தோணலைங்க. பட் வருஷங்கள் ஓட ஓட நாட்கள் போக போக நிறைய விஷயங்கள் மாறுது, நம்ம லைஃப் எல்லாமே மாறுது, எல்லாரோட லைஃப்லுமே நிறைய சேஞ்சஸ் வருது இல்லையா? ஸோ நிறைய விஷயங்களை வந்து மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. நிறைய விஷயங்கள் இப்போ தான் புரிய வருது. நிறைய விஷயங்களை நம்ம விட்டுட்டோம், மறந்துட்டோம், மிஸ் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ இருக்கிற டயத்துக்குள்ளே இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அனுபவிச்சிடணும், பார்த்துடணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கமாக இருக்குது.
போட்டோ எடுத்தோம்ல அங்க.
ஆமாம் ஆமாம்.
இருக்கா பீச்சு?
வாங்க விளையாடலாம்.
ம், போகலாம் போங்க. ஏய், ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு, அம்மாக்கு ஹாய் சொல்லு.
அம்மா, தீரே தீரே சொல்லுங்க.
ஆ, தீரே தீரே நடக்க சொல்லவா? அந்த கேமல் காது கேட்காதாமே.
கேமராக்கா?
Camel camel.
அம்மா, அது கேட்க ஜாலியா இருக்கு. ஆனா பயப்படாம வந்துட்டு இருக்கேன் அம்மா.
ம், ஹாய்.
ஹாய்மா.
ஸோ ஃபைனலாக என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம லைஃப் வந்துட்டு ரொம்ப ஒரு ஷார்ட் பீரியட் தான். ஸோ அதில் நமக்கு இருக்கக்கூடிய டயத்தை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். நமக்கு இன்றைக்கி சின்ன விஷயமா தெரிகிற விஷயங்கள் நாளைக்கு ரொம்ப பெரிய விஷயமா நம்ம ஏங்கக்கூடிய விஷயமா கூட தோணலாம், தெரியலாம். நம்ம கையில் இல்லாத ஒரு பொருளாக கூட மாறலாம். ஸோ இருக்கும்போது என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க, சிரிங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்காக அழுது அந்த டயத்தை வந்துட்டு வேஸ்ட் பண்ணிட வேண்டாம் அப்படின்னு தான் சொல்ல வரேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.